அனைவருக்கும் வணக்கம். மூலிகை மகத்துவம் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் மருத்துவம் மிளகு. மிளகும் மிளகு செடியை பற்றி பார்க்கலாம். இதுதான் மிளகோட செடி. இது கொடி இனத்தை சார்ந்தது. இது பாருங்கள், இதுதான் மிளகு. இப்போ வந்து சீசன் இல்லைன்றதுனால 1-2 தான் காய்ச்சிருக்கு. இதோட இலை வெற்றிலை இலை மாதிரி இருக்கும். ஆனால் வெற்றிலை இலை நைஸாக இருக்கும். இது ரொம்ப தடிசாக ரஃப்பாக இருக்கும். அந்த இலை உடைச்சா உடையிற மாதிரி தான் இருக்கும் இந்த இலை. இதுதான் மிளகோட செடி. மிளகை பற்றி பார்க்கலாம் வாங்க. வணக்கம். இதுதான் மிளகு செடி. இது வந்து கொடி இனத்தை சார்ந்தது. கொடி, இதுதான் கொடி. இது மரங்களில் ஏற்றி விடுவாங்க. இது அதிகமாக மலை சார்ந்த பகுதிகளில் வரக்கூடிய ஒரு பயிர். இப்போ மணமூட்டிகளில் சிறந்த ஒரு இடத்தை வகிக்கக்கூடிய, முதல் இடத்தை வகிக்கக்கூடிய ஒரு மணமூட்டி தான் மிளகு. இந்த மிளகு பல விதங்களில் இதுதான் மிளகு செடி. இது வெற்றிலை இலை போல் இந்த இலை இருக்கும். இதயம் ஷேப்பில், அதாவது நுனி பகுதி கூர்மையாக இருக்கும். இது மரங்களில் ஏற்றி விடப்படும். இந்த காய்கள் அதாவது நீட்டு நீட்டாக கொத்து கொத்தாக இப்படி தான் வரும். இந்த இருக்குது பாருங்கள், இந்த பச்சை கலர் காய். இது இந்த காய் லேசாக சிவப்பு கலராக மாறும்போது அதுதான் இது கனிந்ததற்கான அடையாளம். அந்த லைஸாக சிவப்பு கலராக மாறும்பொழுது இதை பறித்து காய வைத்து இதை பதப்படுத்தி நமக்கு அனுப்புகிறாங்க. இதுதான் மிளகு கொடி. இந்த இலையை பாருங்கள். இந்த இலை தான் மிளகோட இலை, மிளகு செடியோட இலை. இது கொடி இனத்தை சார்ந்தது. இந்த மிளகு நமக்கு பல விதத்தில் மருத்துவ குணங்கள் அதிகமாக கொண்டது. இது அதாவது வயிற்று எரிச்சலை போக்கக்கூடியது. அஜீரண பிரச்சனைக்கு ஒரு அற்புதமான அதிமதுரம் போல மருந்து இது. அதுபோல் நம்முடைய இரத்தத்தை தூய்மையாக்கக்கூடிய ஒரு பெருமருந்து என்று சொல்லலாம். அதே போல் அதாவது நாம் உண்ணுகின்ற உணவுகளில் அதிகமான விஷத்தன்மைகள் அதிகம் கலந்திருக்கிறது இந்த காலகட்டங்களில். அந்த விஷத்தன்மைகளை முறிக்கக்கூடிய ஆற்றல், அதாவது அந்த விஷங்களை உறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இந்த மிளகிற்கு உண்டு. இந்த மிளகு நாம் தினமும் சாப்பிடும்போது சளி தொல்லையிலிருந்து விடுபடலாம். சளி வராமல் பாதுகாத்து கொள்ளலாம். நம்முடைய உடல் இயக்கத்தை சீர்படுத்தி கொள்ளலாம். குடல் இயக்கம் நன்றாக இருப்பதற்கு இது பயன்படுத்தப்படுகிறது. அஜீரண மண்டலம், அதாவது அஜீரணம் ஆகாமல் தடுப்பதற்கு இந்த மிளகு இருக்கிறது. இந்த புளியாப்பம் அஜீரணம் ஏற்படக்கூடிய நேரத்தில் ஒரு 2 மிளகு போட்டு வாயில் சுவைச்சாலே அந்த பிரச்சனைகள் சரியாகிவிடும். அதுபோல் நல்ல விஷயங்களை செய்யக்கூடியது இந்த மிளகு. அதிகமாக நம்முடைய சித்த மருத்துவத்தில் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. இதுதான் அந்த காய்.
காய். இந்த காய் தான் மிளகு. இது சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது இப்போ சீசன் இல்லை, இல்லைன்னா நிறையா இருக்கும். சீசன் இல்லாதனால நமக்காக மக்களுக்காக இதை பதிவிடுகிறேன். இதுதான் மிளகு செடி. இது கொடி இனத்தை சார்ந்தது. இது மருத்துவ குணம் கொண்டது. இது நமக்கு நல்லது. இதுபோல் நல்ல தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.